Hi, this is Veda from Hepve Trade Education. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நிஃப்டியில் வந்து என்ன நடந்திருக்கு, பேங்க் நிஃப்டியில் என்ன நடந்திருக்கு, நாளைக்கு நம்ம வந்து என்ன ஒரு ட்ரேடிங் செட்டப் வந்து நம்ம க்ரியேட் பண்ணலாங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் போடுற ஒவ்வொரு வீடியோஸஸும் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நிஃப்டி வந்து ஒரு கேப் அப் ஓப்பனிங் கொடுத்துட்டு மறுபடியும் உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ரிவர்சல் மூமெண்ட்டில் ஒரு 14 பாயிண்ட் வந்து உங்களுக்கு மைனஸில் க்ளோசிங் ஆகிருக்கு. பேங்க் நிஃப்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா சேம் தான், உங்களுக்கு ஒரு கேப் அப் ஓப்பனிங் நடந்துட்டு மறுபடியும் உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருந்த 52,550ங்கிறத கட் பண்ணி இன்றைக்கி வந்து பேங்க் நிஃப்டியில் ஒரு பேரிஷ் என்குல்ஃபிங் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. ஃபர்தராக இது வந்து நமக்கு என்ன ஒரு ப்ரெடிடேஷன் கொடுக்குது அப்படின்னா, இன்னும் ஒரு பேங்க் நிஃப்டியில் ஒரு டவுன்ஃபால் வரலாம் அப்படிங்கிறத தான் வந்து நமக்கு ப்ரெடிக்ட் பண்ணுது. நிஃப்டியை பொறுத்தவரை இன்றைக்கி வந்து ஒரு டாப் கெய்னர் லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஐடி ஸ்டாக்ஸஸ் வந்து இன்றைக்குமே வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்கு. விப்ரோ ஆகட்டும், இன்ஃபோசிஸ் ஆகட்டும், அதே மாதிரி லார்சன் அண்ட் டூப்ரோ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு 35,000 க்ரோருக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஆர்டர் அவங்க எடுத்திருக்காங்க. பட் அதனால் இன்றைக்கி லார்சன் அண்ட் டூப்ரோ வந்து ஒரு நல்ல ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் இருந்துச்சு. பட் பேங்கிங் ஸ்டாக்கில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி HDFC பேங்கை தவிர்த்து வேறு எதுவுமே வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் மூமெண்ட்டே இல்லை. ஸோ எல்லாமே வந்து ஒரு டவுன்ஃபால் தான், இன்க்ளூடிங் வந்து கோட்டக் மஹேந்திரா பேங்க் வரைக்கும் இன்றைக்கி வந்து ஒரு டவுன்ஃபால் தான். ஸோ பேங்க் நிஃப்டி இதனால் வந்து என்னென்னா நாளைக்குமே வந்து ஒரு சரிவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட பேங்க் நிஃப்டி வந்து ஒரு தொடர்ச்சியாக ஒரு 2-3 நாளாகவே பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு டவுன்ஃபாலில் தான் இருக்குது. பட் ஆனால் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டன்ஸாக 52,550 இருக்குது. ஸோ நேற்றுமே வந்து அந்த லெவலை வந்து பிரேக் அவுட் பண்ண முடியாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அதுக்கு மேலேயே போயிட்டு பட் ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு சஸ்டெயின் ஆக முடியாமல் இன்றைக்கி வந்து ஒரு ரிவர்சல் ஆயிருக்கு. இப்போ நம்ம டெக்னிக்கலாக நிஃப்டி வந்து நமக்கு நாளைக்கு நமக்கு என்ன ஒரு ப்ரெடிக்ட் ஆகுதுங்கிறத பார்க்கலாம். ஸோ நிஃப்டி வந்து நாளைக்கு நமக்கு 24,050 அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. பட் அதை ஒருவேளை நாளைக்கு வந்து பிரேக் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து நமக்கு க்ளோசிங் நடந்துச்சுன்னா ஃபர்தராக வந்து 23,950ங்கிறது ஒரு நியரஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கும். அது புட் சைடுக்கான ஒரு ஃபஸ்ட்டு டார்கெட்டாகவும் இருக்கும். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 52,550ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் பிரேக்காக இருக்குது. அதை பிரேக் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு கால் சைடு வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு 52,440, 450 வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு அங்கேருந்து ஒரு ரிவர்சலும் வரலாம். அதே நேரம் நமக்கு 52,050 பிரேக் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஹெவியான ஒரு ஃபாலிங் இருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து 51,600 வரைக்கும் வந்து இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொசிஷ்னலாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஒரு 3 ஒரு ட்ரேடிங் செஷனில் வந்து 51,100 கூட பேங்க் நிஃப்டி தொடர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ பேங்க் நிஃப்டியில் நமக்கு ஒரு பாசிட்டிவ் மூவ்மெண்ட் வரணும் அப்படின்னா 52,550 வந்து பிரேக் பண்ணி நாளைக்கு ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு க்ளோசிங் வைக்கணும். கிட்டத்தட்ட நாளைக்கு வந்து எக்ஸ்பைரி டேங்கிறதுனால ஒரு ஹை வாலட்டிலிட்டி வந்து இருக்கலாம். ஸோ நீங்கள் அதுக்கு மேலே நமக்கு பிரேக்கிங் நடக்கலை அப்படின்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக ஒரு ஃபாலிங்கை தான் வந்து நம்ம எதிர்பார்க்கணும். கண்டிப்பாக அதில் வந்து புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து ஒரு பெட்டர் சாய்ஸாக இருக்கும். பட் ஒரு அப் ட்ரெண்ட் நமக்கு கிடைச்சாலும் 52,400 450இல் வரும்போது ஒரு புட் என்ட்ரி எடுத்துகிட்டு ஸ்டாப் லாஸாக வந்து 52,550க்கு மேலே நம்ம ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணலாம். ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும். நிஃப்டி வந்து நமக்கு ஓவரால் ட்ரெண்டு வந்து இன்னும் சேஞ்சஸ் ஆகலை. ஸோ நிஃப்டியில் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம சொன்ன சப்போர்ட் லெவல்ஸ் தான் 24,050 நமக்கு வந்து பிரேக் பண்ணிச்சுன்னா தான் நம்ம வந்து ஒரு செல் ட்ரெண்டுக்குள்ளே வந்து நம்ம போகணும் இன்ட்ராடேயில். ஸோ பொசிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 23,900 அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக தான் இருக்குது. நிஃப்டி அதை பிரேக் பண்ணால் தான் ஓவரால் பொசிஷனல்லே வந்து உங்களுக்கு செல் ட்ரெண்டுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் நாளைக்கு உங்களுக்கு 23,950 டு அது நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ நமக்கு வந்து கால் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதா இருந்தால் நாளைக்கு 24,000 கால் ஆப்ஷனையும் அதே நேரம் 24,100 புட் ஆப்ஷனையும் நிஃப்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து நம்ம பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 52,500 புட்டையும் அதே நேரம் 52,000 காலையும் வந்து நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கலாம். நமக்கு எந்த பக்கம் ஒரு டைரக்ஷனல் கிடைக்குதோ ஒரு ட்ரேட் எடுக்க நம்ம ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங்.